வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, கோயம்புத்தூரில் செட்டிப்பாளையத்தில் நேற்று பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் காங்கிரசுடைய முக்கியமான தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஒன்றாக சேர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சும்மா பேச்சுக்கு தான் திமுக வந்து கோயம்புத்தூர்ல அண்ணாமலையெல்லாம் எங்களுக்கு போட்டியே கிடையாது அப்படின்னு திமுக சொல்றாங்க. அதிமுகவும் சும்மா பேச்சுக்கு தான் அண்ணாமலையெல்லாம் இங்கே வந்து களத்திலே இல்லை, காம்படிஷன்ல இல்லை அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே முக்கியமாக ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிறதுனால தான் ராகுல் காந்தி அவர்கள் கோயம்புத்தூர்ல வந்து கேம்பெயின் பண்றாரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான கூட்டம், மிகப்பெரிய கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படங்களை திமுகவினர் வைரலா வந்து ஷேர் பண்றாங்க. ஓகே, அதுல ஒரு சில புகைப்படத்தை எடுத்து பார்த்து நல்லா ஜூம் பண்ணி போய் பார்த்தீங்க அப்படின்னா போட்டோஷாப் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, நிறைய செக்மெண்ட் செக்மெண்ட்டாக இங்கே வந்து மக்கள் வந்து அமர வைக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையே அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி பின்னாடி போடுறது. ஸோ லாங் வியூல இருந்து பார்க்கும்போது, தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியாதுல்ல, கூட்டம் இருக்கிற மாதிரி தான் தெரியும். நீங்கள் ஜூம் பண்ணி போய் பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபோட்டோஷாப் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரி, ஓகே, கூட்டம் கூடுது கூடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்றாங்க. பாஜக வந்து தலைக்கு முந்நூறு ரூபா கொடுத்து சேர்க்கப்பட்ட கூட்டம் அப்படின்னு பாஜக வந்து சொல்றாங்க. ஸோ இந்த விவாதத்துக்குள்ள நம்ம வந்து போக வேண்டாம். இப்போ மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டம் நடக்கக்கூடிய இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கொஞ்சம் தொலைவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி வந்து இருந்திருக்கு. ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சாலையுடைய டிவைடர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிவைடரை வந்து தாவி குதிச்சு அந்த பேக்கரிக்குள்ள வந்து போய் ஸ்வீட்ஸ் சில இனிப்புகள் வாங்கியிருக்காரு. அந்த இனிப்புகளை வாங்கிட்டு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு அன்பாக கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸ்டாலின் அவர்கள் அதை அன்பாக பெற்றுக்கொண்டு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு வந்து இந்த இனிப்பை வந்து வழங்கியிருக்காரு. நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை வந்து நம்ம ஜெயிச்சு அவருக்கு அந்த செய்தியை கொடுக்கறது தான் இனிப்பான செய்தியாக இருக்கும், அவருக்கு கொடுக்கக்கூடிய இனிப்பாக நம்ம இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சில திமுகவினர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம், ச்சே ராகுல் காந்தி அவர்கள் எவ்வளவு எளிமையா இருக்காரு பாருங்க, சாலையுடைய டிவைடர் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி தாவி குதிச்சு பேக்கரிக்குள்ள போய் அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள்ட்ட புகைப்படமெல்லாம் எடுத்து ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வராரு, அவர் தாங்க இந்தியாவுடைய பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில திமுகவினர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவு போடுறதை பார்க்க முடியுது. எனது இந்தியாவுடைய பிரதமர் ஆறதுக்கு சாலையுடைய டிவைடரை தாண்டி குதிச்சு போய் பேக்கரியில போய் ஸ்வீட் வாங்கினா இந்தியாவுடைய பிரதமர் ஆயிரலாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளையும் எழுப்புறாங்க. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா இதுல நிறைய கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்காருல்ல, கர்நாடகால யாருடைய ஆட்சி? காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து நடக்குது. தனி பெரும்பான்மையாக காங்கிரஸ் வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. இப்ப திமுக யாரோட கூட்டணியில இருக்காங்க? காங்கிரஸோட கூட்டணியில இருக்காங்க. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா என்ன பேசியிருக்காருன்னா, மத்தியில காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து அமையும் போது மேகதாதுல அணை கட்டுவோம், உறுதியாக அணை கட்டுவோம் அப்படின்னு சித்தராமையா வந்து பேசியிருக்காரு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை வந்து நம்ம ஜெயிச்சு கொடுக்கறது தான் ஒரு மகிழ்ச்சியான இனிப்பான ஒரு செய்தியாக இருக்கும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா மேகதாதுல அணை கட்டுவோன்னு சொல்றாரு, முரண்பாடாக இருக்கே அப்படின்னு இந்த கேள்வியை செய்தியாளர்கள் ராகுல் காந்தி அவர்கள்ட்டையோ இல்லை ஸ்டாலின் அவர்கள்ட்டையோ எழுப்பியிருக்கலாம். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப அவசியம், அதை பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை வந்து நீக்கின பிறகு காஷ்மீருடைய வளர்ச்சியை கண்கூடாக வந்து பார்க்க முடியுது. அங்கே F four formula one F four race எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வைக்கிறாங்க. பனிசறுக்கு போட்டியை வந்து பார்க்க முடியுது. ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கான பல ஆலோசனை கூட்டங்கள் வந்து காஷ்மீரில் வந்து நடந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சுற்றுலாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே வந்த சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கையை விட பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ அப்போ காஷ்மீர் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, காரணம் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கினது. இப்போ காங்கிரஸ் வெளியிட்ட அந்த தேர்தல் அறிக்கையில் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து நாங்கள் ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்லலை. ஓகே, ஆனால் சும்மா அரசியலுக்காக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கினது தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பற்றி அவங்க ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ காங்கிரஸுக்கே தெரியுது மத்திய அரசாங்கம் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்ரோகேஷன் பண்ணது ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூவ், கரெக்டான ஒரு முயற்சி தான் அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் எதுக்காக அரசியலுக்காக அதை எதிர்த்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்கலாம் அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள். டெம்பரவரியாக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி. இந்த டெம்பரவரியாக உருவாக்கப்பட்டதை இத்தனை வருடங்களாக காங்கிரஸ் வந்து அதை நீக்காமையே வச்சிருந்தாங்க. ஏன் நீக்காம வச்சிருந்தீங்க? அதை டச் பண்ணா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து போயிரும் அப்படிங்கிறதுக்காக டச் பண்ணாம வச்சிருந்தீங்களா? ஆனா modi அவர்கள் அதை போல்டா துணிச்சலாக அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து தூக்கி டஸ்ட்பின்ல வந்து போட்டிருக்காரு. அப்ப டிவைடரை தாவி குதிச்சு பேக்கரிக்குள்ள போய் ஸ்வீட்டு வாங்கிட்டு வர ராகுல் காந்தி அவர்கள் பிஎம்ஆ வேணுமா, இல்லை துணிச்சலாக ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை தூக்கி குப்பை தொட்டியில் வீசி இன்னைக்கு காஷ்மீரை வளர்ச்சி பகுதியாக மாற்றிருக்க modi பிரதமராக வேணுமா அப்படின்னு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இப்போ இந்த டாபிக் தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூர்ல கூட்டாக பிரச்சாரம் வந்து மேற்கொண்டது. இந்த பிரச்சாரம் அண்ணாமலையுடைய வெற்றியை வந்து பாதிக்குமா? இதெல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.